இரவில் வானத்தை நோக்கி பார்க்கும்போது எல்லாவற்றையும் விட அதிகமாக ஒளியுடன் பிரகாசிப்பது நமது நிலா. ஆனால் நம்மை தினமும் கவரும் அந்த நிலாவின் பின்னால் கோடிக்கணக்கான ஆண்டுகளின் விஞ்ஞான ரகசியங்கள் இருக்கின்றன. நிலா எப்படி உருவானது? அறிவியலாளர்கள் கூற்றுப்படி 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரம்மாண்டமான விண்வெளி மோதி நிலா உருவானது. தீயா என்ற செவ்வாய் அளவுடைய ஒரு விண்கல் இளம் பூமியை மோதி சிதறடித்தது. அந்த சிதைவன் போது சில விண்வெளியில் மிதந்தன. காலப்போக்கில் இவை ஒன்று சேர்ந்து நிலா உருவானது. இதையே ஜயண்ட் இம்பாக்ட் ஹைபோதிசிஸ் என்கிறோம். நிலா எப்படி ஒளிருகிறது? நிலா தனியாக ஒளி உண்டாக்குவதில்லை. அது சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறது. ஆனால் முழுமையாக பிரதிபலிப்பதில்லை. சுமார் 12% மட்டுமே. அந்த 12% கூட பூமியின் இரவை குளிர்ச்சியான ஒளியால் நிறைத்து விடுகிறது. நிலா பூமியை சுற்றும்போது சூரிய ஒளி படும் கோணம் மாறுகிறது. இதுவே நிலா கட்டங்கள்: அமாவாசை, தலைக்கதிர், அரைநிலா, பெருநிலா மற்றும் பௌர்ணமி. இதையே ஆங்கிலத்தில் new moon, crescent, first quarter, gibbous and full moon என்று அழைப்போம். இந்த சுற்று 29 நாட்களுக்கு ஒருமுறை திரும்ப வருகிறது. இதையே லூனர் மந்த் என்பார்கள். நாம் ஏன் நிலாவின் ஒரே பக்கத்தையே பார்க்கிறோம்? நீங்கள் கவனித்திருக்கலாம், எத்தனை ஆண்டுகள் ஆகியும் நாம் ஒரே பக்கத்திலேயே நிலாவை காண்கிறோம். இதற்கு காரணம் டைடல் லாக்கிங். நிலாவின் சுழற்சி நேரமும் பூமியை சுற்றும் நேரமும் 27.3 நாட்கள் என்பதால் அது எப்போதும் ஒரே முகத்தையே பூமிக்கு காட்டுகிறது. நிலாவின் ஈர்ப்பு விசை பூமியில் கடல் அலைகளை உருவாக்குகிறது. அலை அதிகமாக இருக்கும்போது நிலாவின் ஈர்ப்பு விசை கடல் நீரை தன் பக்கம் இழுக்கிறது. பௌர்ணமி மற்றும் அமாவாசை காலங்களில் ஸ்பிரிங் டைட்ஸ் எனப்படும் பெரிய அலைகள் உருவாகின்றன. அரை நிலா நாட்களில் நீப் டைட்ஸ் எனப்படும் சிறிய அலைகள் உண்டாகின்றன. நிலாவின் மேற்பரப்பு வெப்பநிலை. நிலாவின் மேற்பரப்பு நுண்ணிய சாம்பல் போன்ற ரெகலித் என்ற தூசிகளால் நிரம்பியுள்ளது. அது கோடிக்கணக்கான ஆண்டுகள் விண்கல் மோதலால் உருவானது. நிலாவில் சரியான வளிமண்டலம் இல்லை. அதனால் பகலில் +127 டிகிரி செல்சியஸ் வரையும் இரவில் -173 டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பநிலை மாறுகிறது. எதிர்கால நிலா ஆய்வுகள். நாசாவின் ஆர்டெமிஸ் புரோகிராம், இந்தியா உட்பட பல நாட்டு குழுக்கள் நிலாவில் பேஸ் கேம்ப்ஸ், ஆராய்ச்சி மையங்கள் அமைக்க திட்டமிட்டுள்ளன. நிலாவில் உள்ள வளங்களை பயன்படுத்தி எதிர்காலத்தில் செவ்வாய் பயணங்களுக்கு அடித்தளம் போடப் போகிறோம். நிலா என்பது ஒரு சாதாரண ஒளிரும் பொருள் அல்ல. அது பூமியின் வரலாற்றுக்குச் சாட்சியமானது. நம் கடல் அலைகளை இயக்கும் சக்தி மற்றும் மனிதனின் விண்வெளி பயணத்தின் முதல் படி. அடுத்த முறை வானத்தை நோக்கி பார்த்தால் அந்த சிறிய ஒளியில் கோடிக்கணக்கான ஆண்டுகளின் வரலாறு உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.